வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 49, பட்டண பிரவேசம். அன்று ராயவரம் டவுனில் அல்லோல கல்லோலமாய் இருந்தது. அந்த பட்டணத்தின் சரித்திரத்திலேயே அம்மாதிரியான காட்சிகளை கண்டதில்லை என்று எல்லாரும் ஒருமுகமாக சொன்னார்கள். 2 மாதத்திற்கு முன்புதான் அந்த ஊருக்கு மாற்றலாகி வந்திருந்த சப்ஜட்ஜ் சத்யநாத பிள்ளை கூட இந்த ராயவரம் இம்மாதிரி காட்சிகளை என்றைக்கும் பார்த்ததில்லை என்று சத்தியம் செய்ய தயாராயிருந்தார். அந்த பட்டணத்தில் வசித்த சகல ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அன்று காலை முதல் தெரு வீதிகளிலேயே நின்றார்கள். எங்கே பார்த்தாலும் ஒரே விதமான பேச்சுத்தான். முத்தையன் பிடிபட்டு விட்டானாம், அவனை இங்கே கொண்டு வருகிறார்களாம். ஆச்சு, சுங்கான் கேட் கிட்டத்தட்ட வந்தாச்சு. உடம்பிலேயே 32 குண்டு பாய்ந்திருக்காம். 60 போலீஸ்காரர்கள் சூழ்ந்து பிடித்தார்களாம். அவ்வளவு பேரையும் திமிரிக் கொண்டு போக பார்த்தானாம். வீரன் என்றால் அவனல்லவா வீரன்? இப்படி பலவிதமாய் பேசியவர்கள் எல்லோரும் ஒரேடியாய் முத்தையனிடம் அனுதாபம் காட்டியதுதான் மிகவும் ஆச்சரியமான விஷயம். அவனிடம் இருந்த கோபம், பயம் எல்லாம் போயே போய்விட்டன. அவனுடைய துணிச்சலையும் தீரத்தையும் பற்றிய வியப்பும் அவனுக்கு நேர்ந்த கதியை பற்றிய இரக்கமும் தான் மிஞ்சி நின்றன. உலகத்தில் ஒரு மனிதனுக்கு நேரக்கூடிய அதிர்ஷ்டங்களில் கஷ்டம் வருவதைப் போல அதிர்ஷ்டம் வேறொன்றுமில்லை. அப்போதல்லவா அவனை சூழ்ந்திருக்கிறவர்களின் தயாள சுபாவம் நமக்கு பிரகாசிக்கின்றது. அப்போதல்லவா அவன் மற்றவர்களின் அன்புக்கும் அனுதாபத்திற்கும் பாத்திரமாகிறான். அப்போதேயன்றோ அவனுடைய குறைகளையெல்லாம் ஜனங்கள் மறந்து அவனுடைய குணங்களை மட்டும் நினைத்து பாராட்டுகிறார்கள். இதைவிட ஒருவனுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் வேறென்ன இருக்கிறது? நேரம் ஆக ஆக வீதிகளில் நின்ற ஜனங்களுக்கு பரபரப்பு அதிகமாயிற்று. அவர்கள் பொறுமை இழந்தார்கள். இளம் பிள்ளைகள் வீதிகளில் குட்டிக்கரணம் அடித்தார்கள். கை குழந்தைகளுடன் வந்து நின்ற பெண்மணிகள் அசாதாரணமாய் பிள்ளைகளை அடித்தார்கள். வேலையை போட்டுவிட்டு வந்த ஆண் பிள்ளைகளுக்கு கோபம் கோபமாய் வந்தது. அந்த கோபமெல்லாம் போலீஸ்காரர்கள் மேல் சென்றது. அன்று ராயவரத்தில் இருந்த ஒவ்வொரு போலீஸ்காரனும் சிறிது மார்பை பார்த்து கொண்டுதான் நடந்தான். சென்ற 2 வருஷமாய் 3 தாலுகாக்களுக்கு பீதியளித்து வந்த பெயர் பெற்ற திருடனை பிடித்து விட்டோம் என்ற பெருமையை ஒவ்வொரு போலீஸ்காரனும் நன்கு ருசி பார்த்து அனுபவித்தான். அன்று அவ்வூரில் போலீஸ்காரர்கள் நடந்த நடையே ஒரு ஜோராகத்தான் இருந்தது. இது மற்ற ஜனங்களுக்கு பொறுக்கவில்லை. ஒரு சவடால் பேர்வழி ஒரு போலீஸ்காரனிடம் அணுகி, சார், பீடி பற்ற வைக்க வேணும், கொஞ்சம் நெருப்புக்குச்சி இருந்தால் தருகிறீர்களா என்று கேட்டான். போலீஸ்காரன் அவனை முறைத்து பார்த்தான். கூட்டத்திலிருந்த ஒருவன், அடே போலீஸ் புலி முறைக்கிறதடா என்றான். புலியை பார் புலியை, ஒரு திருடனை பிடிக்க 40 புலிகள் வேண்டியிருந்தது என்றான் இன்னொருவன். புலியா பூனையா நன்றாய் பாரடா என்றான் மற்றொரு ஹாஸ்ய பிரியன். சிவப்பு தலைப்பாகையை தட்டி எறியுங்கடா என்றான் வேறொருவன். அவன் தலையிலே 2 மலைப்பிஞ்சை வீசுங்கடா என்று இன்னொரு குரல் கேட்டது. அதே சமயத்தில் 2 மலைப்பிஞ்சுகள் எங்கிருந்தோ வந்து விழுந்தன.
இந்த செய்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எட்டவும் அங்கிருந்த போலீஸ் படைகள் அணி அணியாகக் கிளம்பி பட்டணத்தின் முக்கிய வீதிகளில் மார்ச் பண்ணலாயின. போலீஸ் படை வரும்போது ஜனங்கள் பக்கத்து சந்துகளிலே புகுந்து கொள்வார்கள். போலீஸ் படை போனதும் உடனே பழையபடி தெரு வீதிகளில் வந்து கூட்டம் போடுவார்கள். இப்படி ரகளைப்பட்டுக் கொண்டிருக்கும்போதே முத்தையனுடைய ஊர்கோலமும் வந்துவிட்டது. பூங்குளத்திலிருந்து அவனைத் தூக்கிக் கொண்டு வந்தவர்கள் ராயவரத்தை நெருங்கியபோது அங்கிருந்த ரிசர்வ் போலீஸ் படை போய் அவர்களுடன் சேர்ந்து கொண்டது. ஆகவே 40-50 போலீஸ்காரர்கள் புடைசூழ முத்தையன் இன்னும் ஸ்மரணையற்றிருந்த முத்தையன் ராயவரத்தில் பிரவேசித்தான். இந்த ஊர்கோலம் சப் ஜெயிலை நெருங்க நெருங்க ஜனங்கள் கூட்டம் அதிகமாகி வந்தது. இதற்குள்ளே சுற்றுப்புறத்தில் கிராமங்களிலிருந்தும் ஜனங்கள் வந்து சேர்ந்துவிடவே கூட்டம் 20,000 30,000 என்று ஆகிவிட்டது. என்றாலும் முத்தையனைப் பார்க்க வேண்டுமென்று ஆசைப்பட்ட காரணத்தினால் ஜனக்கூட்டம் போலீசாரை மேலே போக முடியாமல் நெருக்கிற்று. போலீசார் அவர்களை அதட்டி உருட்டி விலக்க வேண்டியிருந்தது. அந்த சமயத்தில் மறுபடியும் ஏழெட்டுக் கற்கள் எங்கிருந்தோ வந்து விழுந்தன. இதனால் போலீஸ்காரர்கள் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிப் பிரயோகம் செய்ய வேண்டிய அவசியமாயிற்று. அவ்வளவுதான், துப்பாக்கிச் சத்தம் கேட்டதோ இல்லையோ, ஜனங்கள் நாலாபுறமும் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். குழந்தைகள் வீறிட்டன. ஸ்திரீகள் அலறினார்கள். ஆனால் 10 நிமிஷத்தில் அவ்வளவு கூட்டமும் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. துப்பாக்கிச் சத்தம் கேட்டபோது முத்தையனுக்குச் சிறிது உணர்வு வந்தது. அவன் உடனே பக்கத்தில் கிடப்பதாக அவன் எண்ணிய ரிவால்வரை எடுக்கக் கையை நீட்டினான். ஆனால் கையை நீட்ட அசைக்க முடியாதபடி ஏதோ பாரத்தை வைத்து அமுக்கினாற்போல இருந்தது. கண்ணைச் சிறிது திறந்து பார்த்தான். அவனுடைய கைகளையும் கால்களையும் கட்டியிருப்பதாகத் தெரிந்தது. இது என்ன ஆச்சரியம் என்று அவன் எண்ணமிடுவதற்குள்ளேயே மறுபடியும் ஸ்மரணை இழந்தான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.